ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. நான் உங்கள் Kadandhu Pogalaam. வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வல்லாரக்கீரை சட்னி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நம்மளோட சேனலில் இருக்குது, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து நான் வதக்கிட்டுருக்கேங்க. சைட் பை பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடுப்பில் நம்ம ரைஸ் வச்சாச்சு. அண்ட் then இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா கருப்பு கவுனி ஸ்வீட் கஞ்சி தான் செய்ய போகிறேன். இந்த வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குங்க. அதுக்குண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு கருப்பு கவுனி ஸ்வீட் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. மதியத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா சூடான சாதம் அண்ட் then வல்லாரக்கீரை சட்னி. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. கிட்ஸுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இதில் நல்லெண்ணெய் இல்லை நெய் சேர்த்து கொடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக ரசம். இந்த ஸ்கூப்பி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீடியோ ஒரு வாட்டி பார்த்தீங்கனாலே நீங்கள் அடிக்கடி வாரம் 2-3 தடவை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் then fruits பவுலும் ரெடி பண்ணியாச்சுங்க இன்றைக்கி, ஆப்பிள் அண்டு செவ்வாழை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.